புனித கன்னிமரியாளுடைய பெற்றோர், இயேசுவின் தாத்தா அம்மாச்சி புனிதர்களான புனித சுவக்கீன், புனித அன்னம்மாள் இவர்களுடைய விழாவை திருச்சபை இன்றைக்கு கொண்டாடுகிறது. திருச்சபையிலும் இது உலக தாத்தா பாட்டிகளினுடைய நாளாக சிறப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகளுடைய வளர்ச்சியிலே, வாழ்விலே தாத்தா பாட்டியினுடைய பங்கு ரொம்ப முக்கியம். இயேசுனுடைய அம்மாச்சி தாத்தாவினுடைய திருவிழாவன்று எல்லா தாத்தா பாட்டிகளுக்காகவும் ஜெபிப்போம். அவர்களுடைய முன்மாதிரியை, அவர்களுடைய தியாகம், அதிலும் குறிப்பாக பேர பிள்ளைகளுக்காக, கொள்ளு பேர பிள்ளைகளுக்காக அவள் அவர்கள் செய்கின்ற செயல்களெல்லாம் மிக மிக அற்புதமானது, உன்னதமானது. அதிலும் சிறப்பாக இன்றைக்கு பக்தி முயற்சியெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறதென்றால் முக்கிய பங்கு இவர்களுடையது. யாருக்கெல்லாம் தாத்தா பாட்டிகள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு நலம் விசாரியுங்கள், அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். மீண்டும் விதை விதைப்பவன் உவமையினுடைய விளக்கத்தை இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே கேட்டிருக்கிறோம். இந்த விதை விதைப்பவன் உவமையிலே வந்து கடவுள் விதைப்பவர், வார்த்தை விதை, நம்முடைய உள்ளம் நல்ல நிலம், இந்த விளக்கம் எல்லாருக்கும் புரியும். ஆனால் நாமும் ஒரு சில சமயங்களிலே விதை விதைப்பவராக மாறுகிறோம். இந்த தாத்தா பாட்டிகள் அப்படிதான். அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய வார்த்தைகள், வாழ்வு நன்றாக விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது எதிர்காலத்தினருடைய, எதிர்கால சந்ததியினுடைய உள்ளத்திலே. எனவே நம்முடைய பொறுப்பு முக்கியம். விதையை தேர்ந்தெடுப்பது, நிலத்தை தயாரிப்பது. சில சமயங்களிலே பாறையான நிலத்தை கூட நல்ல நிலமாக நம்மால் மாற்ற முடியும். பாறையெல்லாம் அகற்றிவிட்டு வேறு மண்ணை கொட்டி நல்ல நிலமாக மாற்ற முடியும். முட்செடிகள் இருந்தால் அவற்றையெல்லாம் அழித்து களைகளையெல்லாம் நீக்கி நல்ல நிலமாக, நல்ல மண்ணாக மாற்ற முடியும். எனவே இன்றைக்கு எதிர்கால சமுதாயத்தினுடைய உள்ளத்தை நல்ல நிலமாக மாற்றக்கூடிய பொறுப்பு நமக்கு உண்டு என்பதை நினைத்து கொள்வோம்.
தாத்தா பாட்டிகள் இல்லாத உலகம் போய்கொண்டே இருக்கிறது. எல்லாரும் தனி குடித்தனம், வெவ்வேறு ஊரில் இருக்கிறார்கள், எப்போதாவது தொலைபேசியில் பேசுகிறார்கள். எல்லாரும் சேர்ந்து மகிழ்வோடு வாழக்கூடிய நாட்களெல்லாம் குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே யோசித்து பார்ப்போம். நல்ல நிலமாக நாம் மாறி எங்கேயெல்லாம் நிலம் நல்ல நிலமாக மாற்றப்பட வேண்டுமோ அங்கே மாற்றுவோம். தாத்தா பாட்டிகளுக்கு வாழ்த்து சொல்லி அவர்களுக்காக ஜெபிப்போம். புனித சுவக்கீனே, புனித அன்னமாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.